Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன செய்கிறான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து மீன் வந்து இந்த மாரி கிட்ட கிட்ட ஒரு கோடு, ஒரு 4 கோடு மீனுக்கு தகுந்த மாரி போட்டுருங்க. மீன் குழம்பெல்லாம் வைக்கல, அதனால் வறுவலாக போட்டுடலாம். இதுனா ஆளுக்கு ஒரு ஒரு துண்டு வச்சிடலாம். நல்லா ஊறணும். ஒரு 1 ஹவர் ஊறினா கூட சூப்பராக இருக்கும் அந்த மீன். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நாங்களே வந்து காணாங்கத்தா மீன் வாங்க மாட்டோம். பாம்பே போனோம் பாருங்கள், அப்போ லஞ்சுக்கு இந்த மீன் தான் மசாலா தூக்கலாக போட்டு வறுத்து கொடுத்துருந்தாங்க. அப்போதைக்கு வந்து நம்மளுக்கு அப்போ நான்வெஜ் எதுவும் கிடைக்காதனால இந்த மீனே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுலேருந்து நான் இப்போ என்ன பண்ணுறது, இந்த மீன் வந்தால் வாங்குறது ரொம்ப நல்லாயிருக்கு. இது கேரளாக்காரவங்க அதிகமாக வாங்குவாங்க. நானே வந்து சின்ன வயசில் நான் அப்போல்லாம் அம்மா வியாபாரத்துக்கு போயிட்டாங்கன்னா கிலோ எவ்வளோ தெரியுமா, 3 மீன் நிற்கும். அரை கிலோ 30 ரூபான்னு வாங்கிட்டு வந்து தலையும் வாலும் போட்டு குழம்பு வைப்பேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. குழம்பு வச்சா நல்லா காரசாரமாக வைக்கணும். ஏன்னா இதுக்கு வந்து மசாலாலாம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் அந்த மீன். மீனை பொறுத்த வரைக்கும் சதையாக இருக்குமா, அதனால் வந்து நம்ம கொஞ்சம் காரசாரம் உப்பு சப்புலாம் புளிப்பெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போடணும். எங்களுக்கே வந்து ஃபஸ்ட்டெல்லாம் பிடிக்காது. இப்போ நாங்கள் அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து இந்த மீன் கிடச்சிதுன்னா வாங்கிக்கிறது. சங்கரா இல்லை, சங்கரா இருந்தால் சங்கரா வாங்கியிருப்பேன், மத்தியும் இல்லை. சரின்ட்டு எறா வந்தது. நம்ம எப்பயும் வாங்குகிற மீன்கார் தான், அவர்கிட்டயே வாங்கியாச்சு. சூப்பராக இருந்தது எறா. அதுக்கப்புறம் காணாங்கத்தா மீன். நம்ம இதை வாங்கலைன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணிடுவானுங்க, சிக்கன் பிரியாணி செய்யுங்கம்மா அப்படின்னுடுவானுங்க, சிக்கனை வாங்க சொல்லுவானுங்க. அதனால் மீன்கார் வந்தாருன்னா என்ன மீன் இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கிடுறது. இப்போ வெயிலுக்கெல்லாம் வந்து சிக்கன் ரொம்ப அவாய்ட் பண்ணிடணும். முடிஞ்ச அளவுக்கு விலையாக இருந்தாலும் மட்டன் வாங்கிடணும். இப்போ 1 கிலோ எடுக்கிற இடத்துல அரை கிலோ வாங்கி கூட சாப்பிட்டுக்கலாம். விலையாக இருக்குல்ல, சில பேர் யோசிப்பாங்க விலை அதிகம்ன்ட்டு. நிறைய பேர் அதனால தான் சிக்கனை தேடி ஓடுறாங்க. நிறைய பேருக்கு வந்து சிக்கன் ஃபேவரெட்டு. எங்கள் வீட்டிலலாம் என்ன செய்யனா சிக்கன் பிரியாணி செய்யலாம், சிக்கன் 65 தான் அதுதான் கேட்பாங்க. அதனால் நானும் எங்கள் மாமியாரும் ஒரு நேரம் என்ன பண்ணிவிட்டோம், மீன்கார் வந்தாருன்னா மீனை வாங்கிடுவோம்.
மீனும் பிடிக்கும், மீனும் சாப்பிடுவானுங்க அந்த அளவுக்கு வந்து. இப்போ வந்து சிக்கன் தான் என்ன தான் இருக்கோ சிக்கனில், ஆனால் அவ்வளோ கெடுதி. அதில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும். அவங்க ரெண்டு பேர் சொல்கிறது அண்ணனும் தம்பியும், ப்ரோட்டீன் அதுலேயும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு. அவங்களுக்கு தெரியாது சின்ன பசங்க. அதனால் மட்டன் எடுக்கலாம் தான் ஐடியாவில் இருந்தேன். அதுக்குள்ளே மீன்கார் வந்தாரா, மீனை வாங்கியாச்சு. வெயிலுக்கு பழைய இது சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். தயிர் வச்சு பழைய சாப்பிட்டாலும் எனக்கு உடம்புலாம் சரியாதப்பெல்லாம் அப்படி தான் பழையது ரசம் துவையல் கொஞ்சம் இந்த பொடிங்க வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதனால தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வீடியோ வந்து உங்களுக்கு கண்டினியூவாக வரதில்லை. அதனால தான் நான் சின்ன வீடியோ ஒரு நிமிஷம் வீடியோவெல்லாம் நான் வந்து என்ன சமைக்கிறேன்ட்டு உங்களுக்கு மினி இதுவாக போட்டு விட்றேன். ஓகேவா? நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து இட்லி பொடி வந்து வேலை கொஞ்சம் கடைக்கு போகிற வேலை எல்லா வேலையும் இருக்கா, அந்த டைமில் நம்மளுக்கு வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் உங்களுக்கு ப்ராப்பராக பெரிய வீடியோ வரமாட்டுது. நம்ம இப்போ வீடியோ போட்டு 2 வாரத்துக்கு மேலே ஆச்சு. வடகம் வீடியோ இருக்குது, எடிட் பண்ணல. தாளிப்பு வடகம் கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருந்தேன். வடகம் வீடியோ இருக்குது, அது இன்னும் எடிட் பண்ணாமே வச்சுருக்கேன். டைம் இல்லாத பட்சத்தில் தான். ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் வீடியோ தர பார்க்குறேன். நம்ம வீடியோவை பார்க்குறவங்கெல்லாம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட மூலிகை இட்லி பொடி, வெயிட் லாஸ் பொடி, நலங்கு மாவு பொடி, அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து கஞ்சி மாவு, சத்து மாவு எல்லாம் ப்ராப்பராக போயிட்டுருக்கு. ஃபுல்லாக முடிஞ்சோடனே ஒரு ஒரு வீடியோவாக உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம், எப்படி வாங்கிட்டு வரோம், அதில் வாங்கிட்டு வரதெல்லாம் எடுக்க முடியாது. ஏன்னா நானும் அவங்களும் தான் போவோமா, கையில் வெயிட் இருக்கும், கடையில் கூட்டமாக இருக்கும், அதெல்லாம் எடுக்க முடியாது. நம்ம வீட்டில் செய்கிற வேலைங்கெல்லாம் வந்தால் வந்து வீடியோ எடுக்கலாம். இதுவே வந்து நிறைய பேர் முகம் காட்டி நீங்கள் வீடியோ போடுக்கா அப்படின்றீங்க. வீடியோ எடுக்க ஆள் வேணும்ல. நம்ம சமைக்கிறத நான் அந்த ஸ்டாண்டு வச்சு எடுத்துருவேன். நம்ம முகம் காட்டி எடுக்கணும்னா அதுக்கு ஒரு ஆள் வேணும். பசங்களுக்கெல்லாம் ப்ராப்பராக பிடிக்க தெரியாது, ஷேக் ஆகும். இப்போ எனக்கே நான் கையில் பிடிச்சி வீடியோ எடுத்தேன்னா ஷேக் தான் ஆகும். அவர் வேலையை அவர் பார்க்கணும்ல, இதை எடுத்தால் செட் ஆகாதுல்ல. நம்ம வந்து யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகேவா? இப்போ வந்து மசாலா போட்டல, இதில் ஒன்றுமே இல்லை. நான் வந்து கடையில் வாங்குகிற மீன் மசாலாவும் லெமன் உப்பு தான் போட்டு பிசைஞ்சு வைக்க போகிறேன். அந்தமாரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இப்போ இதெல்லாம் எடுத்து இதில் வச்சுட்டு கலந்துட்டு ஒரு ஒரு மீனுக்காக தடவணும். ஏன்னா அப்படி தடவுனா தான் இந்த கேப்லலாம் போகும். ஓகேவா?
முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து நான் சண்டே எடுக்கிறேன். மறுநாள் இல்லைன்னா அடுத்த வீடியோவாக போடலாம். ஏன்னா தாளிப்பு வடகம் வேறு அந்த வீடியோவும் இருக்குது, அதனால் சொல்கிறேன். ஏன்னா வீடியோ எடுக்கிறதுனால பிரச்சனை இல்லை. வீடியோ எடுக்க எடுக்க நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஸ்டோரேஜ் அதிகமாகிட்டு இருக்கிற வீடியோவும் எரஸ் பண்ணி போடுற மாரி இருக்குது. அதனால தான் நான் வந்து எடுக்க டைம் இல்லாமல் அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நிறைய வீடியோ ஆயிடுச்சுன்னா ஸ்டோரேஜ் அதிகமாகிடுது. அப்புறம் நம்ம நான் ப்ராப்பராக எடுத்த வீடியோ கூட போயிடுது. அதனால தான் பயந்துக்கிட்டு எடுக்காமல் இருக்கிறேன். ஒரு அளவுக்கு தானே செல்லுலலாம் ஸ்டோரேஜ் ஆகும். அது வந்து நான் ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு தெரியாது. நானே வந்து இப்போ தானே வீடியோ எடிட் பண்ணுறது, ஃபார்மேட் பண்ணுறது எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா தான் கற்று வச்சிட்ருக்கோம். முன்னெல்லாம் அவங்கள தான் எதிர்பார்க்க வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு வேலை இருக்கும், அதனால் செய்ய முடியாது. ஓகேவா? இப்போ வந்து மீனுக்கு மசாலா போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் மசாலா ஒரு 3 பாக்கெட் எடுத்திருக்கேன். நான் இது காரம் கொஞ்சம் அதிகம், பார்த்து சேர்த்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் லெமனு. இந்த மீன் கொஞ்சம் வாய்வு, அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கண்டிப்பாக சேர்க்கணும். ஓகேவா? கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு வந்து இதில் பாதி உப்பு இருக்கும், அதனால் பாதி உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா காரம் அதிகமாகிடும், உப்பு அதிகமாகிடுச்சுன்னா கசப்பு எடுக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து இந்த மீனுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டேன்னா இப்போ ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓகேவா? இதுவே போதும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து மீனுக்கு மசாலா தடவியாச்சு. இங்கே பாருங்கள், சாப்பரில் போட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு 5 வெங்காயம். ஏன்னா வந்து 3 கிலோ வந்து எறா அப்படியே தொக்கா வச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு வச்சாதான் நைட்டுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும். ஓகேவா? இப்போ மீனை தூக்கி வச்சுட்டு அரிசிக்கு ஒலை காஞ்சிருச்சு, அரிசியை போட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எறாக்கு வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். வதக்கின பிறகு ஜூஸை போட்டுக்கலாம். அரிசி கழுவி போட்டாச்சு. எண்ணெய் வந்து ஒரு 100 கிராம் ஊற்றிருக்கேன். 2 கட்டி பூண்டு, ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு 2 கொத்து கருவேப்பிலை. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ ரசத்துக்கு கொஞ்சம் புளி ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய், பூண்டு கொஞ்சம், ஏன்னா டைம் ஆயிடுச்சு, மணி 12 ஆயிடுச்சு, அதனால தான் வேகமாக செய்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. ஓகேவா?
இப்போ வந்து பாதி பொரிஞ்சால் போதும். ஏன்னா வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு பொரிஞ்சிடும். ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் சாப்பரில் போட்டு எடுத்திருக்கேன். இது வந்து பெரிய வெங்காயம் ஒரு 5. ஏன்னா வெங்காயம் வந்து வதங்கினா கொஞ்சமாக தான் ஆகும். தக்காளி வேற சேர்ப்போம்ல, அதனால் கரெக்டாக இருக்கும். எப்பவுமே வெங்காயம் தக்காளி நம்ம எறாக்கு தகுந்த மாரி சேர்த்தாதான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப நிறைய வெங்காயம் போட்டாலும் இனிக்கிற மாரி இருக்கும். நான் அதில் வந்து பாதி சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ வதங்கட்டும். இதை நல்லா வதக்கிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டா கடகடன்னு வதங்கிடும். இப்போ நம்மளுக்கு சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா முக்கால்வாசி வதங்கிடுச்சு. அதுக்கு வந்து இப்போ 3 கிலோ இல்லை, அதுக்கு ஒரு 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது தான் அந்த வாயு தன்மைலாம் கொஞ்சம் எடுக்கும். அதனால் கொஞ்சம் நிறைய சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், வாய்வு தன்மைலாம் எடுக்கும். அது இல்லாமல் நம்மளுக்கு மணமும் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும், தக்காளியை சேர்த்துக்கலாம். செம்ம வெயில், எந்த பழமும் இல்லை. அதனால் கேரட்டு, பீட்ரூட்டு, தேங்காய் பால் இந்த மூடியில் ஒரு மூடி போட போகிறேன். பாலுக்கு பதில் தேங்காய் பால் ஊற்றுனா இன்னும் வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அதனால தான் தேங்காய் வாங்கிட்டு வந்தேன். இப்போ வர தேங்காய்லாம் அந்த வண்டியில் வருது பாருங்கள், 20 ரூபா தேங்காய்லாம் ரொம்ப எலசாக இருக்குது. அதனால் கடையில் ஒரு 5 ரூபா போனாலும் போட்டு வந்துட்டு கடையிலேயே வாங்கிக்கிறது. கடையில் வாங்கிட்டு அங்கேயே உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுறது. தேங்காய் மட்டும் நம்பி வாங்க முடியல. இல்லைன்னா முன்னெல்லாம் வந்து 3 தேங்காய் 50 ரூபா 60 ரூபான்னு வரும், நல்லாயிருக்கும். அப்போல்லாம் உண்மையாகவே நல்லாயிருக்கும். இப்போ என்னடான்னா தேங்காவே ஒரு மாதிரி இருக்குது, எலசாக இருக்குது. அது மிக்சியில் போட்டோன்னா அப்படியே வழு வழு வழுன்னு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம் கேரட்டு, ஓகேவா? அரை கிலோ கேரட் வாங்கினேன். ஏற்கனவே வந்து ABCD ஜூஸ்க்கு 2 கேரட் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் 2 பீட்ரூட் மீடியம் சைஸு, ஒரு அரை மூடி தேங்காய், புதினா, நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன்னா சேர்த்துக்கோங்க. நான் சக்கரை தான் சேர்க்க போகிறேன். நாட்டு சக்கரை வாங்கிட்டு வந்து எங்கே வச்சுருக்கேன்னு தெரியல, இப்போ தேட முடியாது. இது போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கொஞ்சம் ஜில்லுன்னு தொண்டைக்கு குடித்தா தான் நல்லாயிருக்கும். அப்படியே போட்டு குடித்தா இந்த வெயிலுக்கெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. அதனால் எப்பயுமே கிர்னி பழம் ஜூஸ் கூட நான் இப்போ என்ன எந்திரிச்சோன்னே டிஃபன் செய்கிறேன் பாருங்கள், அப்போயே போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். குடிக்கிறதுக்கு நல்லாவும் இருக்குது, சப்புன்னு இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப கூலிங் வைக்கக்கூடாது, அதுக்குன்னு நார்மல் கூலிங் இருந்தாவே போதும். ஓகேவா?
நான் பெரும்பாலும் வந்து ஜூஸுக்கெல்லாம் வந்து நாட்டு சக்கரை தான் சேர்ப்பேன். இப்போ நம்மளுக்கு தேடுற டைம் கிடையாது, அதனால் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நான் வந்து பாலுக்கு பதில் தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்க்கும் போது இன்னும் உடம்புக்கு சூடு. இப்போ இருக்கிற வெயிலுக்கு தேங்காய் பால் குடிக்கிறதோட இப்படி குடிக்கிறது நல்லாயிருக்கும். அதனால் நான் இப்போ கிண்ணி பழத்துக்கும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மாதுளம்பழம் ஜூஸுக்கும் தேங்காய் தான் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாதுளம்பழம் ஜூஸ் போடும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து இதை நம்ம நைஸாக அரைச்சி வடிகட்டிக்கலாம். நீங்கள் பால் வேணால் ஊற்றிக்கோங்க, நான் தண்ணி தான் ஊற்றி அரைக்க போகிறேன். ஓகேவா? இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து 5 பெரிய வெங்காயம், ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் சேர்த்தோம். எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து ஒரு அரை கிலோ தக்காளி சேர்த்துக்கலாம். இன்னும் 2 தக்காளியை எங்கள் மாமியார் வெட்டுறாங்க, வெட்டினோன்னு சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா எறாவும் சரி வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு நிறைய இருக்க மாரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா வதங்க வதங்க கம்மியாயிடும். எறாவும் பாருங்கள் நிறைய இருக்க மாரி இருக்கும், போட்டோன்னே கம்மியாயிடும். மீன் குழம்பு தான் வைக்கலான்னு பார்த்தேன். போன தடவையே மீன் குழம்பு வச்சுட்டு எறா அப்படியே பெரட்டின மாரி செஞ்சேன் பாருங்க. மீன் குழம்பு வந்து மறுநாள் நின்று போச்சு. மறுநாளுக்கு நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் அதனால தான் 2 தக்காளியை கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. வெறும் மிளகாத்தூள் இப்போ வந்து 1 கிலோவுக்கு அரை ஸ்பூன் கணக்கு வச்சு நான் 1.5 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட போகிறேன். ஓகேவா? குழம்பு மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டாவே போதும். ஏன்னா வெறும் மிளகாத்தூளாக நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வதங்கணுன்னா சீரகம் மிளகுத்தூளும் ஒட்டுக்காக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு. அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வெறும் மிளகாத்தூளாக போட்டால் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து கம்மியாக இருக்க மாரி இருக்கும். இப்போ வந்து தக்காளி என்னடா அது வதங்கலை அப்படியே சேர்த்துட்டாங்கன்னு நினைக்காதீங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னா நான் நெத்திலி தொக்கு செஞ்சேன் பாருங்க, அதுக்கு இப்படி தான் பண்ணேன், ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி தக்காளி தொக்குக்கு சாதம் மிக்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. டைம் வந்து நிறைய சேவ் ஆகுது. நீங்கள் இதுமாரி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து தக்காளி வதங்கினோட தான் மிளகாத்தூள் எல்லாம் சேர்ப்பீங்க. இது வந்து தக்காளி வதங்கிறதுக்கு மிளகாத்தூள் வாசனைலாம் போகிறதுக்கு கரெக்டாக ஒரே டைம் ஆகிடுது. நம்மளுக்கு வேலையும் மிச்சமாக இருக்குது. நான் முன்னாடியே வெங்காயம் வதங்கும் போதே கல் உப்பு போடல, அதனால் சால்ட்டு சேர்த்துக்கிறேன்.
இந்து உப்பு காலி ஆயிடுச்சு. இந்த உப்பு வந்து ரொம்ப கொஞ்சமாக போட்டாலும் உப்பு நிறைய அதிகமாக இருக்கிற மாரி இருக்குது. இந்து உப்பு வந்து நீங்கள் போட்டால் கூட உப்பே இல்லாத மாரி இருக்குது. நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாகவே இந்து உப்பை தான் சால்ட்டு வாங்கி செய்கிறோம். ஆனால் அது கரெக்டாக நல்லா இருக்குது. இப்போ கடைக்கு போய் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன் லிஸ்ட்டு. வாங்கும் போது சேர்த்து வீட்டுக்கும் சேர்த்து வாங்கிடணும். கல் உப்பும் இந்து உப்பாக வாங்கிடணும், சால்ட்டும் இந்து உப்பாக வாங்கிடணும். இதை வந்து நீங்கள் அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்பீடாக வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா தக்காளி வந்து குழஞ்சி வரும், சூப்பராக ரெடி ஆகிடும். ஆனால் பக்கத்துலேயே இருந்து ஒரு 5 நிமிஷம் கழித்து மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான், இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். நான் ஜூஸு அரைச்சிட்டேன், வடிகட்டிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், புதுனா, ஃப்ளேவருக்கு வந்து புதுனா போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இஞ்சி வந்து போடலாம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா போட்டுக்கோங்க. நான் வந்து இஞ்சி, புதுனா, கொத்தமல்லி இருக்கிறதெல்லாம் போட்டுடுறேன், நல்லா தான் இருக்குது. ஏன்னா வெயிலுக்கு நல்லா தான் இருக்குது. இது தேங்காய் பால், பீட்ரூட்டு, கேரட்டு, சர்க்கரை, புதுனா போட்டிருக்கேன். ஒரு கால் ஹவர் ஒரு அரை ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு குடித்தா சூப்பராக இருக்கும். தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பசங்களுக்கு வரைக்கும் கேட்டானுங்க, அவனுங்களுக்கு வரைக்கும் நான் ஊற்றி கொடுத்துட போகிறேன். ஏன்னா கேரட்டு பீட்ரூட்டு ஃப்ரிட்ஜில் தான் இருந்தது. இப்போ ஊற்றி கொடுத்துடலாமா? அவ்வளோதான். ஒரு 1 ஹவருக்கு சூப்பராக இருக்கும் இதை குடிச்சிட்டா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ஒன்று போடுறதுக்கு சோம்பல் சோம்பல் மட்டும் படாதீங்க, கண்டிப்பாக போட்டு குடிங்க இந்த வெயிலுக்கு. வந்து ரசத்துக்கு ஒரு 4 தக்காளி, ஓகேவா? ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன், ஒரு கட்டி பூண்டு, ரொம்ப ஈஸியான ரசம். மிளகு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு சீரகம், அப்புறம் ஒரு 3 காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள் கொஞ்சம் தூக்கலாக அதிகமாக போட்டுக்கோங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. கொஞ்சம் சவுண்டாக தான் இருக்கும், வாளுங்கெல்லாம் வீட்டில் இருக்காங்களா, டிவி ஓடிட்டுருக்கு. உப்பு போட்டு இதை இப்போ நைஸாக ஒரு முக்கால் பதத்துக்கு அரைச்சிடுங்க, ஓகேவா? இங்கே பாருங்கள், புளி வந்து எவ்வளோ ஊற போட்டிருக்கேன் பாருங்க, சின்னதாக தான் ஊற போட்டிருக்கேன். ஏன்னா தக்காளி விலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, நிறையவே சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும் ரசம். இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், தொக்கு பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு ரெடி ஆகிடணும். ஏன்னா எறா போட்டு ரொம்ப நேரம் நம்ம வைக்கக்கூடாது, ஓகேவா? உங்களுக்கு கரம் மசாலா வேணும்னா இப்போ பாருங்கள், சூப்பராக தொக்கு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? நல்லா வந்து மிளகாத்தூள் வாசனையும் போகணும். அதுக்கப்புறம் வந்து நல்லா தக்காளி நல்லா குழஞ்சிருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி நல்லா வடித்து வச்சுருக்கேன் எறாவை சேர்த்துக்கலாம். காரம் பார்த்துட்டு நீங்கள் வந்து பெப்பர் தூளும் சீரகத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதேமாரி எறாக்கு இந்த வறுவல் ஐட்டம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இது பார்க்க நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 2 செகண்டில் ஃபாஸ்ட்டாக வச்சா ரொம்ப தண்ணி விடும். அதனால நான் ஃபாஸ்ட்டாக வைக்கல. மிளகு சீரகம் தூள் போடணும். 5 நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா 5 நிமிஷம், ஸ்லோவாக வச்சிங்கன்னா 10 நிமிஷம் வச்சாவே எறா சுருண்டி வந்தாவே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மூடி போடாதீங்க. ஃபாஸ்ட்டாக வச்சா தண்ணி விடும், வேறு ஒன்றும் இல்லை. அதேமாரி தக்காளி வெங்காயம் கரெக்டான அளவில் போடணும். அப்போ தான் வந்து இனிப்பு வராது. இல்லைன்னா இனிப்பு வரும், இனிப்பு தன்மை வரும் சொல்கிறேன். ஒரு ஒரு எறாக்கு, ஒரு ஒரு எறான்னு நார்மலாகவே. அதனால் தக்காளி வெங்காயம்லாம் வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ ரசத்துக்கு நான் அரைச்சி வச்சுருக்கேன், ரசம் வச்சிடலாம். இப்போ வந்து அரைச்ச தக்காளி பூண்டு எல்லாம் வச்சுருக்கோம்ல, இதில் சேர்த்துடலாம். இதில் ஒரு தண்ணி ஊற்றிக்கலாம், எவ்வளோ வேணுமோ. ரசம் எவ்வளோ வைக்க போகிறேன்னா நான் 3/4 சட்டி வைக்க போகிறேன். ஏன்னா வந்து தொக்கு தான், தொட்டு வச்சு கூட சாப்பிட்டுப்பாங்க. அதுக்காக வந்து அவ்வளோ வச்சாதான். இப்போ ஏன்னா நம்ம புளி தண்ணி வேறு ஊற்றுவோம், அதனால கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா புளி தண்ணி ஒரு 2 கிளாஸ் ஊற்றிக்கோங்க. ரொம்ப புளிப்பு வேணாம், தக்காளி இருக்குல்ல கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து கம்மியாக இருக்கணும்னா உப்பு தான் கம்மியாக இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டா உப்பு கூட கரெக்டாக தான் இருக்குது. பாருங்கள், கருவேப்பிலையை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, அவ்வளோதான். மலர்ந்து வந்தால் சூப்பராக அதிரடி ரசம் சூப்பராக இருக்கும். இது ரசம் தாளிச்சாதான் நல்லாயிருக்கும்னு நினைக்காதீங்க, தாளிக்காமல் வச்ச பாருங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? பாருங்கள், நம்ம சிம்மில் தான் வச்சு குக் பண்ணுறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டுருக்கு. இப்போ மிளகு சீரகம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ரசத்துக்கு அரைப்பேன்ல அந்த இது, அப்போ தான் உங்களுக்கு அந்த தொக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? கரம் மசாலா வேணும்னாலும் போட்டுக்கோங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள்.
ஒரு 5 நிமிஷம் சேர்த்தே தான் வைக்கணும். ஏன்னா இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டுனா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு அந்த தொக்கு பதம் வராது. சுண்டிடுச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். நான் ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா தான் வைக்க போகிறேன். வச்சா தான் உங்களுக்கு தண்ணியெல்லாம் சுண்டி சூப்பராக இருக்கும். ரசத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரசம் வந்து மலர போகுது, ஆஃப் பண்ணிடலாம். இதை இந்த பக்கம் தூக்கி வச்சுட்டு சின்ன ஸ்டவ்வில் மீனை வறுத்துடலாம். மணி 12:45 ஆயிடுச்சு. அப்படியே பபுள்ஸ் வருதா, இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அது வந்து ரெடி ஆகட்டும். அப்படியே சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வைங்க, அப்போ தான் ட்ரை ஆகும். இங்கே பாருங்கள், நம்ம 1 ஹவர் கழிச்சு வடி கட்டி 1 ஹவர் கழிச்சு தான் வந்து எறா வந்து சேர்த்தோம். நல்லா வடிகட்டி வச்சிட்டோம். எறா வந்து வாங்கும் போது தண்ணியும் விடலை, நல்லா ட்ரையாக தான் இருந்தது. ஐஸில் கூட வைக்கல. அந்த எறாக்க பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இப்போ வந்து இது நான் ஏன் மசாலா போடலைன்னா அந்த மீன் மசாலாவே கொஞ்சம் இருக்கும், அதனால் நான் வந்து அதுக்கு மசாலா போடல. லாஸ்ட்டாக வந்து அந்த மசாலாவையே தடவி விட்டுடலான்னு சொல்லிட்டு மூணு மூணு மீனாக தான் போட்டு வறுக்கணும். மூடி வச்சுருங்க, பக்கத்துலலாம் தெறிக்காமல் இருக்கும். நம்மளோட தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு அந்த சிம்மில் வச்சு ரெடி பண்ணாதான் நம்மளுக்கு வந்து ஹார்டாகாது. நல்லா ஒரு 10 நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். சூப்பரான எறா தொக்குக்கு ஃபினிஷிங்கில் ஃபாஸ்ட்டாக வச்சா நிறைய தண்ணி விடும், டக்குன்னு அடி பிடிச்சிரும். அப்புறம் நம்ம எவ்வளோ நேரம் செஞ்சதுக்கு அந்த வாசம் வந்துச்சுன்னா சாப்பிட முடியாது. ஓகேவா? இவ்வளோ ஒரு ஈடு மீனும் வறுத்து எடுத்துட்டேன், இன்னொரு ஈடு தான் போட்டிருக்கேன். சூப்பரான நம்ம எறா தொக்கு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீனெல்லாம் வறுத்துட்டு தான் நம்ம சாப்பிட்ணும். ரெடி. நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா திருப்தியாக சாப்பிட்ணும். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இப்படி வந்து தொக்கு நிறைய செஞ்சு சாப்பிட்டு. ஏன்னா பசங்களுக்கும் இதில் வந்து முள்ளும் இருக்காது, பயந்து கொடுக்க வேண்டியது அவசியம் கிடையாது. ஓகேவா? பெரும்பாலும் ரசம் கூட ஊற்றிக்க சாப்பிட மாட்டாங்க. பசங்களுக்கு யாராவது தொக்குன்னு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அக்கா பொண்ணுக்கு எறாவே சாப்பிட மாட்டாளாம். இப்போ நான் பண்ணுற தொக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் சாப்பிடுது குழந்த. ஓகேவா? இப்போ இந்த பக்கம் மீனை பார்த்துடலாம். இப்போ தொக்கை முதல்ல ஆஃப் பண்ணிடலாம். மீன் பார்த்திங்களா, நல்லா சிம்மில் வச்சு ரோஸ்ட்டு பண்ணி எடுக்கணும். இந்த மீன் வந்து பயப்படாமல் கொடுக்கலாம், ஒரே முள் தான். இப்போ எல்லாத்தையும் பிளேட்டில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீன் மசாலா இருக்குது பாருங்கள், அதுலேயே எண்ணெய் கொஞ்சமாக இருக்கும் போதே ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப எண்ணெய் வேணாம், ஏன்னா ஒரு ஒரு மீன் முட்டையில் எண்ணெய் நல்லா வரும். நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு 2 பெரட்டு, ஒரு 2 செகண்டில் உங்களுக்கு சரியாயிடும். அப்படியே பொரிஞ்சு வரும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிடைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கோங்க. நானும் எங்கள் மாமியாரும் சாப்பிடுவோம், ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? ஒரு 2 செகண்ட் ஆனோடனே அப்படியே திருப்பி விட்டுடணும். சிம்மில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். பாருங்க, பொரிஞ்சிச்சுன்னா நல்லா முட்டை மாரி இருக்கும். எண்ணெய் ஊற்றாதீங்க, எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே ட்ரையாக ஃப்ரை பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா திகட்ட ஆரம்பிச்சிடும். இது வந்து டக்குன்னு அப்படியே பொரிஞ்சு முத்து முத்தாக வந்துடும். இதில் அந்தமாரி வரமாட்டுது. டேஸ்ட்டு பார்த்தா நல்லா தான் இருக்குது. அப்படியே எடுத்து எடுத்து விடுங்க, அப்போ தான் தீயாமல் இருக்கும். இதில் வெங்காயம் பொடி மாசு எப்படி செய்வோம் அதுமாரி செஞ்சால் சூப்பராக இருக்கும். சரி, இந்த மிளகாத்தூள்லேயே நம்ம போட்டு செய்யலான்னு சொல்லிட்டு தான் இது இந்தமாரி செய்கிறேன். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்க. ஆனால் எண்ணெய் ஊற்றா கொஞ்சம் எண்ணெய் ரொம்ப கம்மியாக சேர்க்கணும், அப்போ தான் திகட்டாமல் இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். Hi friends, welcome to Geetha samayal. நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். வீடியோ முழுசாக பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க யாருமே சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ண மாட்டீங்க, கண்டிப்பாக பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.